வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தின் முக்கிய செய்திகள். ஆடி அமாவாசையை முன்னிட்டு தங்கள் முன்னோர்களுக்கு தூத்துக்குடி கடற்கரையில் தர்ப்பணம் செய்வதற்காக பல லட்சக்கணக்கான மக்கள் குவிந்தார்கள். எதற்காக பார்த்தீர்களா? தன் தாய் தந்தை மீது கொண்ட அன்பின் காரணமாக இன்று பல லட்சக்கணக்கான மக்கள் கூடி தர்ப்பணம் செய்வதற்காக இன்று எள்ளு தண்ணீரை கொண்டு தர்ப்பணம் செய்ய போகிறார்கள். அதோடைய சிறப்பு கொண்டாட்டத்தை நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி கடற்கரையில் மக்களை பாதுகாக்கிறதுக்காண்டி காவல்துறையினர் அந்த லெவலுக்கு குவிக்கப்பட்டிருந்தனர். ஏன்னா காப்பவன் கடவுள் என்றால் மக்களை பாதுகாக்கும் காவல்துறையினரும் கடவுளே என்று சொல்லக்கூடிய அளவிற்கு எந்த விதமான அசம்பாவிதம் நடைபெறாத அளவிற்கு பாதுகாக்கப்பட்டார்கள். மக்கள் எல்லோரும் வந்து கடற்கரைக்கு சென்ற வண்ணமாக இருக்கிறார்கள். இங்கு ஏழை முதியோர்கள் எல்லாருமே வந்து கையேந்தி அவர்கள் காணிக்கை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். தர்ப்பணம் செய்து கொண்டு வருபவர்கள் எல்லோரும் ஏழை எளிய மக்களுக்கு வாரி வாரி வழங்குவதற்காக வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ நம்ம தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறோம். கடற்கரையிலே அவங்க எப்படி குளிச்சுட்டு இன்றைக்கி வந்து தர்ப்பணம் பண்ண போகிறாங்க, இந்த தர்ப்பணம் செய்கிறதுனால என்னென்ன வந்து பிரயோஜனம் இருக்குன்னு சொல்லி இன்றைக்கி ஐயர்மாருங்கிட்ட எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம், பேச போகிறோம். இதை தொடர்ச்சியாக நம்ம கேளுங்க. கேட்குறதுனால தர்ப்பணம் செய்கிறதுனால எந்தெந்த பெனிஃபிட் இருக்குங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து புரியும். இதை தொடர்ந்து நம்ம பார்க்கலாங்க.
துரித செகட்பார பார்வதி அம்பிகை பரமேஸ்வர பிரியத்தட்டம் சுவே தியே ஸ்வராஜே வேத
சம்பத்தனான மகா நித்யானி சம்பத்தான தேவதாம்பிகாய அத்தியகரிஷ்யே.
21 தலைமுறைக்கு கர்ம விடு சுபகே சொல்லுங்க. ஆறுமணாதேசிய சம்மதியமானதேசிய அசாமணியாமதேசிய சின்னசாமி நாமதேசிய நாமதேசிய.
கொண்டாங்க.
ஆமா, ஐயரு நாங்களும் தர்ப்பணம் பண்ண இன்னைக்கு மாலை முடிச்சு வரணும்.
வணக்கம் சார். இன்னைக்கு வந்து ஆடி அமாவாசைக்கு வந்து அப்பா அம்மாவுக்கு திதி கொடுக்கறதுக்காண்டி நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன சார் சொல்ல விரும்புகிறீங்க? உங்கள் பேர் என்ன சார்?
என் பேர் ராமநாதன், வயசு 68 ஆகுது.
எங்கே ஒர்க் பண்ணீங்க சார்?
நான் துறைமுகத்தில் வேலை பார்த்து ரிட்டையர்ட் ஆகிட்டேன்.
சரி சார். இதை பற்றி என்ன
எனக்கு சொந்த ஊர் எனக்கு விருதுநகர்.
ஆ
எங்களோட முன்னோர்களை நினைக்கும் நாள் வந்து வருடத்துக்கு 2 நாள் வருது.
ஆ
ஒன்று தை அமாவாசை, ரெண்டாவது ஆடி அமாவாசை. இன்று ஆடி அமாவாசை 2024 வருகின்ற ஆடி அமாவாசை விசேஷமான நாள். இன்று நம்மளுடைய முன்னோர்களை நினைத்தும் பெற்ற இறந்த தாய் தந்தையரை நினைத்தும் அவர்களை தெய்வமாக நினைத்து இன்று வந்து தர்ப்பணம் செய்ய வேண்டிய நாள். அதுக்காக வந்திருக்கேன். அதுக்காக பல கோடி மக்கள் வந்திருக்கிறார்கள், அதை செய்து கொண்டு இருக்கின்றார்கள். இதே இது அவங்க இருக்கும் போதே நம்ம அவங்களுக்கு நன்றாக பார்த்து அவங்கள நல்லபடியாக முடித்து செய்தால் இன்னும் சந்தோஷமாக இருக்கும். எனவே இதே மாதிரி இந்த தர்ப்பணத்துக்கு ரொம்ப சந்தோஷம். இதை வந்து சேனலில் பாட்சா அவர்கள் எடுத்து இதை விளம்பரப்படுத்தி ரொம்ப சந்தோஷம். மக்களுக்கு புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். நன்றி.
ஓகே.
இசைக்கும் செட்டியார் காசி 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 காசி. கோமதி அம்மாள் காசி காசி காசி. ஆதி நாராயண செட்டியார் பார்வதி அம்மாள் காசி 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 காசி. சுவாமி கண்ணு செட்டியார் லட்சுமி அம்மாள்.
தெரிந்தும் தெரியாமலும் வேண்டாம், தெரிந்தும் தெரியாமலும் அறியத்திற்காக காசியிலே, கங்கையிலே, யமுனையிலே, கோதாவரியிலே, வைகையிலே,
.
இந்த கை மேலே யஜ்ஞோபவிதம் பரமம் பவித்ரம் யச்சகஜம் புரஸ்தாது ஆயுஷம் அக்ரியம் யக்முஞ்ச பரமஸ்து தேஜாக யஜ்ஞோபவித தாரணே விநியோக. வேணுகோபாலையர். நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் தூத்துக்குடியில், இப்போ இருக்கிற கோவில்பட்டியில் இருக்கேன். ஒரு பெரிய ஆஞ்சநேயர் கோயில் தான் நான் இருக்கேன். நான் ஒரு 30 வருஷமாக இந்த கடற்கரையில் வந்து எல்லாத்துக்கும் தர்ப்பணம் பண்ணி வைக்கிறேன். பித்ருக்கள், அதாவது இறந்தவர்களுக்கு அப்படி சொன்னாங்க, தூக்கு போட்டு இறந்தவங்க, மருந்து குடிச்சு இறந்தவங்க, ஆக்சிடெண்ட்டில் இறந்தவங்க, இவங்களுக்கெல்லாம் தர்ப்பணம் கொடுக்கறது எப்படின்னாக்கா, அவங்க மேலோகத்துலேருந்து இன்னைக்கு வருவாங்க இங்கே. இவங்க தர்ப்பணம் பண்ணி காக்காய்க்கு சாதம் வைக்கிறாங்கல்ல, அந்த காக்காய் ரூபமாக வந்து அந்த முதியோர்கள், அந்த மூதாதையர்கள் நமக்கு வந்து அனுக்கிரகம் பண்ணாங்க. அமாவாசை தர்ப்பணம் அப்பா அம்மா இல்லாதவங்க கண்டிப்பாக செய்யணும். அவங்க செஞ்சால் அவங்க குல விருத்தி ஆகும். அவங்க குல விருத்தி ஆகிறதுக்கு இது ஒரு புண்ணிய காலம். ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, தை அமாவாசை, இந்த 3 அமாவாசைக்கும் நீங்கள் தர்ப்பணம் கொடுத்தீங்கன்னாக்கா உங்களது குடும்பம் நல்லா இருக்கும், பின்னாடி வர்க்கங்கள் நல்லா இருக்கும். பித்ருக்கள் தேவதைகள், பித்ருக்கள்னா பித்ருக்கு தான் பண்றோம். பித்ருக்கள்னா மூதாதையர்கள், இறந்த மூதாதையர்கள். அந்த பித்ருக்கள் நம்மகிட்ட வந்து இன்னைக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்கள் வீட்டுக்கே வருவாங்க. இன்னைக்கு கண்டிப்பாக நீங்கள் தர்ப்பணம் கொடுக்குற எல்லார் வீட்டுக்கும் உங்களுக்கு மூதாதையர்கள் வந்து உங்களுக்கு வந்து அனுக்கிரகம் பண்ணுவாங்க. அதான் தர்ப்பணத்தோட விதி. எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லாரும் வருஷா வருஷம் தர்ப்பணம் பண்ணுங்க. குழந்தைகள்லாம் நல்லா க்ஷேமமாக இருக்கும். குழந்தைகள்லாம் நல்லா படிக்கும். வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும். உத்தியோகம் இல்லாதவங்க உத்தியோகம் கிடைக்கும். வருமானம் நிறைய வரும். நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை அனுபவிக்கலாம். ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசையிலே தர்ப்பணம் கொடுத்தால் நோய் நொடிகள் வராது, சந்தோஷமான வாழ்க்கை இருக்கும். ஓம் ஓம். சாப்பிட்ற கையை மடக்கிக்கிறோம். இடது கீழே ஈட்டிக்கோ, அது மேலே அந்த கையை வைக்கும். வலத்தொடையில வச்சுக்கோ. உங்களுக்கு வலத்தொடை இங்கே, இங்கே வலத்தொடை, உங்களுக்கு வலத்தொடை. உப்பாத்த சமஸ்த துரித செயத்வாரா ஸ்ரீ பார்வதி அம்பிகா சமேத பரமேஸ்வர பிரீத்தம் சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மணக துதிய பராத்தே சேத வராக கல்பே வைவ சுத மன்மன்றே அஷ்டாபிகும் சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்போன் தீபே பாரத வருஷே பரதக கண்டே மேரோகோ தட்சிணே பார்ச்சே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே சிவகாரிகே பிரபவாதி சஷ்டி சம் வத்தானாம் மத்தியே இனாமி மங்களகர சொஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷ நாம சம்பத்தரே உத்தராயணே கிரீஷ்ட ரிதௌ கடகமாசே கிருஷ்ணபட்சே அமாவாஸ்யாம் புண்ணியதிதௌ வாசரக வாசரஸ்து பானுவாசர யுக்தாயாம் பூஷ நட்சத்திர யுக்தாயாம் சகல சத்குண விசேஷேன வசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் மம குடும்பஸ்ய க்ஷேம தைரிய வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யானாம் அபி விருத்தத்தம் இஷ்ட காமியாது சித்தத்தம் தன்மாத்த காமமோட்ச சதுர்வித பல புருஷாது சித்தத்தம் சிந்தித மனோரத பல அவாப்தத்தம் விவேகம் வைராகிய ஞான சித்தத்தம் சகல காரிய அனுகூல அபிவிருத்தி அனுகிரக சம்பாபீஷ சித்தத்தம் சர்ம ரோக நிவாரண தன்வந்த சித்தத்தம் தனம் தானியம் தைரியம் ஐஸ்வர்யம் அனுகிரக சர்வாபீஷ சித்தத்தம் அமாவாசை புண்ணியகாலே கந்திஷ்டி வரதிஷ்டி சத்பதிஷ்டி சகல திருஷ்டிவாரே நிவர்த்தியானாம் சர்வாபீஷ சித்தத்தம் இகச்சத்ரு குடும்ப சத்ரு அந்யோன்ய சத்ரு வியாபார சத்ரு சகல சத்ருவாரே நிவர்த்தியானாம் சர்வாபீஷ சித்தத்தம் ஆதித்யாதி நவகிரக கிரகதோஷ சூரிய சந்திர அங்காரக புத குரு சுக்கிர சனீஸ்வர ராகு கேது சகல தேவதா தோஷ அனுகிரகானாம் நிவர்த்தியானாம் சர்வாபீஷ சித்தத்தம் தனலட்சுமி தானிய லட்சுமி, தைரிய லட்சுமி, வீரலட்சுமி, விஜயலட்சுமி, சந்தான லட்சுமி, சௌபாக்கிய லட்சுமி, கிரகலட்சுமி, அஷ்ட ஐஸ்வர்ய மகாலட்சுமி அனுகிரக சர்வாபீஷ்ட சித்தத்தம் சூரியம் சுந்தர லோகநாத அமிர்தம் வேதாந்த சாரம் சிவம் ஞானம் பிரம்மமயம் சுரேஷ அமிலம் லோகைக சித்த சிவம் இந்திராதித்த நராதிபம் சுரகுரும் தைலோக்கிய சூடாமணிம் பிரம்மா விஷ்ணு சிவஸ்த ரூப ஹிருதயம் வந்தே சதா பாஸ்கரம் பானோ பாஸ்கர மார்த்தாண்டா சந்திரலட்சுமி திவாகரா ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் ஸ்ரீயம் வித்யாந்த தேகினே சாயா சமிக்யா சமேத சூரிய நாராயண பரிபூர்ண அனுகிரக சித்தத்தம் ஆடி அமாவாசை புண்ணியகாலே பிது தர்ப்பணம் கரிச்சே. எல்லாரும் இல்லாதவங்க பேரை சொல்லிக்கோங்க.
வணக்கம் சார். ஆடி அமாவாசைக்கு இன்னைக்கு வந்து திதி கொடுக்கறதுக்காண்டி எல்லாரும் வந்திருக்காங்க, நீங்களும் வந்திருக்கீங்க. இதை பற்றி என்ன சார் சொல்ல விரும்புறீங்க?
அதாவது எல்லா அமாவாசையை விட வந்து ஆடி அமாவாசை ரொம்ப சிறப்பானது. அதில் நம்ம முன்னோர்கள், நம்ம தாய் தகப்பன் இறந்தவங்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுக்கறது வந்து ரொம்ப சிறப்பு. அந்த அடிப்படையில் எங்களுக்கு வந்து எனக்கு அம்மாவும் தவறிட்டாங்க, அப்பாவும் தவறிட்டாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு தர்ப்பணம் பண்ணுறதுக்காக ஐயரை வச்சு எள் தண்ணி கடலை கரைச்சிட்டு அவங்களுக்கு தட்சணை கொடுத்துட்டு போகிறதுல ஒரு திருப்தி. இதை முடிச்சுட்டு நீ நேராக அங்கே பிள்ளையார் கோயில், பெருமாள் கோயில்லாம் இருக்குது. சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு போனால் இன்றைக்கி நமக்கு ஒரு நல்லது, நம்ம குழந்தைகளுக்கு, நமக்கு வாரிசுகளுக்கு நல்லது அப்படிங்கிறது ஒரு ஐதீகம், நம்பிக்கை. அதனால் எல்லா அமாவாசையை விட ஆடி அமாவாசை வந்து சிறந்ததுங்கிற ஒரு நம்பிக்கையில் நாங்கள் வந்திருக்கோம். இன்றைக்கி இதுவரைக்கும் நான் பார்க்காத அளவுக்கு கூட்டம், பயங்கர கூட்டம். போலீஸ் பாதுகாப்பு ரொம்ப அழகாக போட்டிருக்காங்க.
சார், உங்கள் பேர் சார்? எங்கே ஒர்க் பண்ணீங்க சார்?
மற்றபடி என் பேர் செல்வராஜ், ஃபயர் சர்வீஸில் முன்னாடி சபாஷாக இருந்திருக்கேன், இப்போ ரிட்டையர்ட் ஆகிட்டேன்.
ஆ
நானும் அண்ணனும் வந்திருக்கோம்.
ஓகே சார். மிக்க நன்றி சார்.
Thanks.